அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய D S பட்டணம்படி அதிபர் ஜெய்சிங் அவர் மூலம் வழக்கு தொடுக்கப்பட்ட வழக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி சாரி இருபத்தையாயிரத்தி நானூற்றி இருபது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது என்ன வழக்கு என்றால், TAMCO, அது சிறுபான்மை மேம்பாட்டு கழக தலைவராய் பெர்னாண்டோ சத்தன்ராஜா இருக்கிறார் அல்லவா, அவரை பதவியிலிருந்து நீக்குவதற்காக, அதாவது ஏற்கனவே முப்பத்தோரு புள்ளி ஒன்று ஏக்கர் நிலத்தை அவர் வந்து மோசடியாக விற்பனை செய்தார் என்று அவருக்கு எதிர்ப்பாக ச தீர்ப்பு வந்தது. அதை எதிர்த்து சிபிஐக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அது ஸ்டே ஆர்டரில் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிரூபிக்கப்பட்ட வழக்கு நிரூபிக்கப்பட்ட ஒரு நபர் எப்படி அரசு பதவியில், அதாவது சேர்மன் என்றால் அது அமைச்சரவைக்கு ஈக்குவலாக உள்ளது, அப்போது எப்படி இந்த பதவி இருக்கலாம்னு சொல்லி D S பட்டணம்படி ஜெய்சிங்கை வந்து அவர் தேவ சகாயம் ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ள அன்பு சகோதரர் தேவ சகாயத்துக்கு பணம் கொடுத்து நீங்கள் வழக்கு தொடுங்கள் என்று அவர் தொடுத்தார். ஆனால் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அப்படிலாம் செய்துட்டு அவர் பெர்னாண்டோ சத்தன்ராஜாக்கு விரோதமாக டெல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு வழக்கறிஞர்லாம் போட்டு கடைசியாக அவர் வெற்றி வாகை சூடிவிட்டார் என்று யார் பெர்னாண்டோ சத்தன்ராஜா வீட்டிற்கு திருமண வீட்டுக்கு சென்று அங்கேயே படுத்து உறங்கி அதற்கு இரண்டு கோடி கொடுத்தார் என்று சொல்கிறார்கள். அப்படிலாம் செய்து இன்றைக்கு ஒவ்வொரு பேராயருக்கும் பதினஞ்சு லட்சம் கொடுத்து சர்மா பிஷப்பை போட்டியிலே நிற்க விடாமல் தடுத்து இன்றைக்கு யார் ரூபன் மார்க்கை வர வைத்திருக்கார். எதற்காக? நம்முடைய திருநெல்வேலி திருமண்டல பேராயர் பர்னபாஸ் அவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்பதற்காக தான், வேற ஒன்றுக்காகவும் அல்ல. ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும் என்பதற்காக அல்ல, ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும் என்பதற்காக அல்ல. ஏற்கனவே நாற்பது லட்சம் அவர் ரசலம் பழைய மாடரேட்டருக்கு கொடுத்தார், அவர் செய்யவில்லை. ஏற்கனவே இவர் ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கிற பெர்னாண்டோ ரத்தன்ராஜாவுக்கு சம் பணம் கொடுத்தார், அவரும் செய்யவில்லை. இப்பொழுது மூன்றாவது தவணையாக எப்படியாயிலும் பேராயர் பர்னபாஸை பதவியிலிருந்து தூக்க வேண்டும் என்று சொல்லி குறுக்கு வழி செய்கிறார். ஆகவே இந்த அடுத்தாற் போல இந்த வழக்கை நடத்துவதற்கு யார் ஸ்ரீவில்லிபுத்தூர் சகோதரர் தேவசகாய் அவர்களுக்கு இன்னும் பணம் கொடுக்கவில்லை. இவர் ஃபோன் செய்தால் அவர் ஃபோன் எடுப்பதில்லை. இப்படி பச்சோந்தியாக தாந்தோணித்தனமாக இங்கும் அங்கும் அங்குமாய் ஆடிக்கொண்டிருக்கிறார். எழுபத்தாறு வயதில் இப்படி ஒரு கிரிமினல் நடவடிக்கை. எல்லாரும் நினைக்கிறாங்க, ஆ ஓ அவர் பெரியவர் நல்லவர், அவர் என்னங்க செய்கிறாரு, கேன்சர் வரக்கூடிய புற்றுநோய் வரக்கூடிய மக்களை போதை அடிமைத்தனத்தில் கொண்டு போகக்கூடிய ஒரு த தவறான ஒரு தொழிலை செய்து வருமானம் வைக்க, அதில் இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டிய தொகையை அது பிளாக் மணிங்கிறனால அதை அள்ளி வீசுகிறார். அதை பிறக்கி தின்னவர்கள் ஆ ஊ ஹி ஊ என்று சொல்கிறார்கள். ஆகவே இதுதான் அவருடைய நிரந்தரமான தொழில். இப்படிப்பட்ட ஒரு கிரிமினல், அதாவது இங்கும் அங்கும் அங்கும் இங்குமாக டான்ஸ் ஆடிக்கொண்டே இருப்பார். ஒரு ஸ்டெடி மைண்டு கிடையாது.
எதற்காக என்று சொன்னால் அவருக்கு பதவி வேண்டும், எதிரியை தொலைத்து கட்ட வேண்டும், இதுதான் அவர் நோக்கம். ஆகவே நேற்றைய தினம் அந்த வழக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் வந்தது. வரும் பொழுது யார் நம்ம அஜ்மால் கான், அஜ்மால் அசோசியேட்ஸ், அவர் தான் சீனியர் கவுன்சில் மதுரையில். அவர் வந்து யார் சீனியர் கவுன்சில் பிரகாஷ் அவர் வர வேண்டியிருக்கு என்று சொல்லி வாய்தா கிட்டத்தட்ட ஒரு வருடமாக தொடர்ந்து வாய்தா வாங்கி கொண்டே இருக்கிறார்கள். இது இதற்கு எதற்கு என்றால் அந்த பதவி போயிடக்கூடாது, தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு தவறை செய்கிற ஒரு நபரோடு கூட்டணியாக செயல்படுகிற D S Pattanampadi Jaisingh and co அவருடைய குடும்பத்தாருக்கு ஆண்டவர் நீதி சரி கட்டுவார். ஒருவரை பழி வாங்க வேண்டும் என்பதற்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் சென்று அவரை அழிக்க வேண்டும் என்று அவர் எதிரியோட கைகோர்த்திருக்கிறார். இது திருமணத்திற்கு கேடு. ஆகவே அடுத்த வாய்தா அடுத்த வாரம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் justice honourable justice S M Subramaniam, honourable justice Arul Murugan அவருடைய பெஞ்சுக்கு வந்தது. கடந்த வாரம் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அவங்க ஜிஆர் சுவாமிநாதன் பெஞ்சுக்கு வந்ததை ஒரு கடிதம் கொடுத்து இவர் வந்து அவருடைய திருமண வீட்டுக்கெல்லாம் சென்றிருக்கிறார், அவருக்கு ஏற்கனவே அட்வொகேட்டாக இருந்திருக்கிறார், ஆகவே அவரிடம் இந்த வழக்கு வரக்கூடாதுன்னு சொன்னவுடன் இது எஸ் எம் சுப்பிரமணியம் மரியாதைக்குரிய ஹானரபிள் ஜஸ்டிஸுக்கு வந்தது. அதுவும் நடத்த விடாமல் தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். ஆகவே மீண்டும் அடுத்த வாரம் இந்த வழக்கு வரும். நிச்சயமாக கர்த்தர் நீதி செய்கிற தேவன். அவர் எடுக்கிற முயற்சி, தேவ சகாயம் சகோதரர் எடுக்கிற முயற்சி நிச்சயமாக கர்த்தர் வாய்க்க செய்வார். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.